அது தெரியணுமா உள்ள தேவையில்ல தானே. அங்கே கீழே, அங்கே கீழே இருக்கு.
உலகத்தின் பாவங்களை போக்க வந்தவா,
முதல்ல போட்டதை காணோம், அவன்கிட்ட பேசிக்கலாம். போட்டதை பேசிக்கலாம். நம்மளுது பேட்டரி லோன்னு தான் சொல்லு.
சாபங்களை பாவங்களை சுமந்து தீர்த்தவா, உலகத்தின் பாவங்களை போக்க வந்தவா, சாபங்களை பாவங்களை சுமந்து தீர்த்தவா, ஆராதனை ஆயிரம் துதிகள், ஸ்தோத்திரம் நமஸ்காரம் நற்கருணை நாதர்க்கே.
அவங்களுக்கு தான் பேட்டரி ஃபுல்லாக இருக்குது. அது கொண்டே திருப்பி வச்சுட்டாங்களா தெரியும்ல.
ஸ்தோத்திரம் நமஸ்காரம் நற்கருணை நாதர்க்கே. உடல் வலுவற்ற நிலை, நோய்வாய்ப்பட்டிருக்கிற நிலையில் சுகம் தருகிற தெய்வமாய், வல்லமையுள்ள கரத்தால் நம்மை ஆசீர்வதிக்கிற தெய்வமாய் நம் மத்தியிலே பிரசன்னமாய் இருக்கிறார். தொடர்ந்து ஆராதிப்போம். நோயினின்று சுகம் தந்து பலனை தருபவா, விரும்புகிறேன் குணமாக என்று மொழிந்தவா. ஆமென். ஆமென். விரும்புகிறேன் குணமாக என்று மொழிந்தவா, ஆராதனை ஆயிரம் துதிகள், ஸ்தோத்திரம் நமஸ்காரம் நற்கருணை நாதருக்கே. ஸ்தோத்திரம் நமஸ்காரம் நற்கருணை நாதருக்கே. ஸ்தோத்திரம் நமஸ்காரம் நற்கருணை
எழுந்து நின்று ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். அனைவரும் எழுந்து நிற்போம், கரங்களை உயர்த்துவோம்.
நமஸ்காரம் நற்கருணை நாதருக்கே. அல்லேலூயா, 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 ஆராதிப்பேன், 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 ஆராதிப்பேன் நேசரை.
ஆண்டவரை நாம் உள்ளத்தளவிலே நமக்கு தெரிந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி, வல்லவரே, நல்லவரே, போதுமானவரே, நிறைவானவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறவரே என்று சொல்லி அவரை போற்றி புகழுவோம். இயேசுவே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். எங்கள் மத்தியிலே வல்லமை பிரசன்னமாய் இருக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டு முழுவதுமாய் எங்களோடு நீர் பயணித்திருக்கிறீர் என்பதை நாங்கள் நம்பி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மீது அக்கறை கொண்ட தெய்வம் எங்களோடு இருக்கிறார், எங்கள் இல்லங்களில் தங்கி இருக்கிறார், எங்கள் உள்ளங்களில் தங்கி இருக்கிறார் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்கள் மீது அக்கறை கொண்ட தெய்வமே, எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமே, நாங்கள் வேண்டுவதற்கும் விரும்புவதற்கும் மேலாக ஆசீர்வாதங்களை தருகிற தெய்வமே, எங்கள் வாயிலிருந்து வார்த்தைகள் வருவதற்கு முன்னதாக அதை அறிந்திருக்கிற தெய்வமே, நாங்கள் எங்கே சென்றாலும் எங்கள் மீது உமது பார்வையை விலகாமல் காத்து கொண்டிருக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். இயேசுவே, நீர் போதும், உமது பிரசன்னம் போதும். நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் சந்திக்கின்ற எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று நம்புகிறோம், அறிக்கையிடுகிறோம் சுவாமி. வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அமர்ந்து கொள்வோம்.
இந்த நேரத்திலே நீர் என் வாழ்க்கை மீது அக்கறை கொண்டிருக்கிறீர், கவலை கொண்டிருக்கிறீர் என்ற வார்த்தையால் என்னை திடப்படுத்துகிறீர். என் மீது அக்கறை கொண்ட தெய்வமே, என்னோடு வந்து தங்கியிரும், என் இல்லத்தில் தங்கியிரும். நான் வேண்டி நிற்கின்ற அனைத்து வரங்களையும் எனக்கு பெற்றுத்தாரும், எனக்கு ஆசீர்வாதங்களை அருள் வரங்களை தாரும். உமது அடைக்கலத்தில் நான் இருந்தால் போதும், எல்லாவற்றையும் நான் ஜெயித்து விடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு பிறக்கிறது. பிரியமானவர்களை, அமைதியாய் அமர்ந்து நமது விண்ணப்பங்களை ஏறெடுப்போம். நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நமது திரு அவைக்காக சிறப்பாய் மன்றாடுவோம். பல்வேறு முன்னெடுப்புகளை, முயற்சிகளை நமது திரு அவை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அகில உலக அளவிலும் சரி, தேசிய அளவிலும் சரி, நமது தமிழக அளவிலும் சரி, மறை மாவட்ட அளவிலும் சரி, நமது பங்கு அளவிலும் சரி, பல்வேறு முன்னேற்பாடுகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவற்றில் எல்லாம் ஆவியின் துணையானவர் நமக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய வழிகாட்டுதலுக்காய் அமைதியாய் ஜெபிப்போம். நம்மை ஆளுகிற தலைவர்களுக்காய் ஜெபிப்போம். நெருங்கி வருகிற தேர்தல் சூழ்நிலையில் நியாயமான முறையில், நேர்மையான முறையில் தேர்தல் நடைபெறவும், சிறந்த தலைவர்களை ஆண்டவர் நமக்கு அடையாளம் காட்டவும், மக்கள் மீது அக்கறை கொண்ட அரசு அமையவும், ஆண்டவர் எதிர்பார்க்கிற இறையாட்சியின் விழுமியங்களின்படி ஆட்சிகள் நடக்கவும், நமது தலைவர்களுக்கு நிறைவான ஞானத்தை ஆண்டவர் தர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். குறை கூறுவதோடு நின்று விடாமல் அவர்களை ஜெபத்தால் நாம் தாங்கி பிடிப்போம். ஆண்டவரால் முடியாதது எதுவும் இல்லை. இஸ்ரவேல் தேசத்திற்கு எதிராக இருந்த மன்னர்களை எல்லாம் அவர்கள் சார்பாய் மாற்றிய வல்லமை மிகு தெய்வம் அவர். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து பார்வோனை வீழ்த்தி ஆண்டவர் வலிமையாய் செயலாற்றினார். நம்பிக்கையோடு ஆண்டவர் கரத்தில் நமது தலைவர்களை கொடுப்போம். நாம் வாழ்கின்ற பகுதியை நாம் ஆண்டவர் கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். நம்மை பார்க்கிறவர்கள் நம்மை வேறு விதமாய் பார்க்கிறார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நாட்களிலே நான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவள் என்பதற்காய் மாறுபட்ட பார்வையில் நான் பார்க்கப்படுகிறேன் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். என் பணியிடங்களிலும், நான் செல்லுகிற இடங்களிலும், வாழ்கிற இடங்களிலும் சாட்சிய வாழ்வு கேள்விக்குறியாய் போகிறது.
நான் இருக்கிற இடம் ஆசீர்வாதம் நிறைந்த இடமாய் மாற வேண்டும். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த அதே வார்த்தைகளை நம் ஒவ்வொருவருக்கும் தினம் தினம் ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீயே ஆசீர்வாதமாய் இருப்பாய். அது நமது வாழ்க்கையிலே உண்மையாக்கப்பட வேண்டும். நாம் வாழ்கிற பகுதியிலே நம்மை சுற்றி இருக்கிறவர்கள், நமது நண்பர்கள், நமக்கு அடுத்த வீட்டார், அவர் எந்த மதமாய் இருக்கட்டும், எந்த ஜாதியாய் இருக்கட்டும், எந்த இனமாய் இருக்கட்டும், அனைவரும் ஆண்டவரின் குழந்தைகள் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு நம்மால் அவர்களுக்கு ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று சொல்லி நம்மை ஆண்டவர் கரத்திலே ஒப்புக் கொடுப்போம். நம் குடும்பங்களை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுப்போம். நமக்கு இருக்கிற பொறுப்புகள், கடமைகள் இவற்றையெல்லாம் உணர்ந்து நம் குடும்பம் விசுவாசமுள்ள குடும்பமாய் ஆண்டவருக்கு ஏற்ற விதத்திலே அமைந்திட அருள் தர வேண்டும் என்று சொல்லி சிறப்பாய் ஜெபிப்போம். குறிப்பாய் நமது குழந்தைகளுக்காய் ஜெபிப்போம். பலருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாய் இருக்கிறது. அவருடைய நம்பிக்கை வாழ்வு கேள்விக்குறியாய் இருக்கிறது. ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரை பற்றிய ஞானமே அவர்கள் செல்வமாய் இருக்க வேண்டும். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நமது பிள்ளைகளை ஆண்டவர் கரத்திலே ஒப்பு கொடுப்போம். இறுதியாக இந்த நாளிலே நாம் யார் யாருக்கெல்லாம் மெசேஜ் அனுப்பியிருக்கிறோம், நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன், இன்னைக்கு நான் உங்களை நினைச்சுக்கிறேன் என்று சொல்லி யார் யாருக்கெல்லாம் நாம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோமோ அவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் பிரசன்னத்தில் ஒப்பு கொடுப்போம். அது பேச்சாய் வெறும் வாழ்த்து செய்தியாய் இல்லாமல் என் வாழ்க்கையை மாறட்டும், அவர்களை நான் ஜெபத்திலே தாங்கி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத் தருகின்ற கருவியாய் நான் மாற வேண்டும். அவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் கரத்திலே ஒப்பு கொடுப்போம். நன்றி நிறைந்த நெஞ்சத்தோடு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இணை சட்டம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் இறைவசனம். ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகையாதே. மீண்டும் அந்த வார்த்தைகளை வாசிக்கிறேன். இதுவே இந்த ஆண்டின் நமது ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இணை சட்டம் 31ஆம் அதிகாரம் 8வது இறைவசனம். வேண்டுமானால் உங்கள் செல்ல நீங்க இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இணை சட்டம் 31ஆம் அதிகாரம் 8வது இறைவசனம். ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகையாதே.
தாய் போல தேற்றுகிற தெய்வம், தந்தை போல நம்மை தோள் மீது சுமக்கிற தெய்வம் இதோ நம்மை ஆசீர்வதிக்க எழுந்தருளி வருகிறார். அந்த பாடலை பாடி அனைவரும் முழங்கால் படியிடுவோம். தாய் போல தேற்றி தந்தை போல அந்த பாடல். எழுந்து நிற்போம்.
தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே, நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே.
நற்கருணை ஆராதனை பார்த்து சொல்வோம்.
நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே.
மீண்டும் சொல்லுவோம்.
நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும்
என் பலவீன நேரத்திலே ஆண்டவரே,
நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே.
என் நோய் நேரத்திலே,
நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும்
என் எதிர்கால பயத்தின் நேரத்தில்,
நீ போதும் என் வாழ்விலே, இயேசையா நீ போதும் என் வாழ்விலே.
என் பிள்ளைகளை குறித்த கவலையின் போது,
நீ போதும் என் வாழ்விலே, இயேசையா நீ போதும் என் வாழ்விலே.
என் கடன் தொல்லையின் போது,
நீ போதும் என் வாழ்விலே, இயேசையா நீ போதும் என் வாழ்விலே.
நான் எதிர்பார்த்து ஜெபிக்கிற பொழுது,
நீ போதும் என் வாழ்விலே, இயேசையா நீ போதும் என் வாழ்விலே.
நம்பிக்கை துவண்ட போது,
நீ போதும் என் வாழ்விலே, இயேசையா நீ போதும் என் வாழ்விலே.
இயேசுவே,
நீ போதும் என் வாழ்விலே, இயேசையா நீ போதும் என் வாழ்விலே.
எங்கள் அன்பின் நேசரே, இதோ எங்கள் பங்கு குடும்பமாய் ஒன்றாய் இணைந்து இந்த கடைசி மணித்துளிகளை உம்மோடு நாங்கள் செலவிட நீர் சித்தமாய் இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கடந்த வாழ்வை எங்களுக்கு காட்டினீர், எதிர்காலத்தில் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கிறீர். உம்மிலே நம்பிக்கை வைத்தவர்களாய் இந்த ஆண்டு முழுவதும் உமது கரத்திலே தாழ்ச்சியோடு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். உமது கரங்களிலிருந்து ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக் கொள்கின்ற பொழுது நீரே எங்கள் தெய்வம் என்பதை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் அறிக்கையிட்டு காட்டும்படியாய் எங்களை சாட்சிகளாய் நிலைநிறுத்தும். ஆமேன். முழந்தாள் படியிடுவோம்.
மாண்புயர் தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புறங்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் புகழ்ச்சி பெறுக. தந்தை அவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் கண்டு அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக.